என் அன்னை தமிழுக்கும் என் ஆன்றோர் சான்றோர்க்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் மகாலட்சுமி, வகுப்பு 5, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, Cheranmahadevi, திருநெல்வேலி மாவட்டம். சுற்றுச்சூழல் சுகம் தரும் என்ற தலைப்பில் நான் இப்பொழுது பேசப் போகிறேன். இயற்கையை நேசிப்போம், நெகிழி பயன்பாட்டை குறைப்போம், செயற்கை வேண்டுமா என யோசிப்போம். பிளாஸ்டிக் நாம் பயன்படுத்தியதால் நம் பூமி தாங்க இயலாமல் கண்ணீர் வடிக்கிறது. துணிப்பையை பயன்படுத்தி தூர எறிந்தாலும் உரமாகும். ஆனால் பிளாஸ்டிக் நம் பூமிக்கு கொடுக்கும் விஷமாகும். ஆம், மஞ்சள் பையின் மகிமை மீண்டும் மலரட்டும். இதைத்தானே நம் மாவட்டமும் மாநிலமும் முன்னெடுக்கிறது. ஆகவே துணிப்பையை நம் கையில் எடுப்போம். காடழியாது நிலை பெற வேண்டுமானால் நம் ஒவ்வொருவரும் இந்த பூமிக்கு வந்த நன்னாளில் சாலையோரமோ அல்லது நம்மை சுற்றியிருக்கும் இடங்களிலோ தெருவோரமோ மரங்களை நட்டு வளர்ப்போம், இயற்கையை பாதுகாப்போம். ஆம், இயற்கையின் அழகு மரம், அதை அழியாமல் காப்பதே அறம். அன்று இலைகள் உதிர்ந்து சருகானதால் உரமானது. ஆனால் இன்றோ ரசாயனமே உரமானதால் நம் உண்ணும் உணவும் விஷமானது. இது மட்டுமா? நதிகளிலும் நீரோடைகளிலும் குப்பைகளை கொட்டினோம். அவைகளும் மாசடைந்து கண்ணீர் விட்டு தன்னை சுருக்கிக் கொண்டது. இவைகள் வெகுண்டெழுந்தால் நம் நிலைமை என்னவென்று யோசித்தோமோ? கண்கூடாக கண்டோமே டிசம்பர் 2023. இது மட்டுமா? தீமை செய்யும் வாயுக்கள் ஒருபுறம், ஒலிப்பான்கள் மறுபுறம் என எத்தனை எத்தனை. அப்பப்பா, நம் வாழும் இந்த பூமி நமக்கு மட்டுமா சொந்தம்? இங்கிருக்கும் சின்னஞ்சிறிய உயிர்களுக்கும் புழு பூண்டுகளுக்கும் சொந்தமானது. இதை மறந்து தொழிற்சாலைகள் அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சி மூலம் இயற்கை வளங்களை சுரண்ட ஆரம்பித்த பின்னர் தான் சுனாமி, நிலநடுக்கம், எரிமலை சீற்றம், பனிப்பாறை உருகுதல் போன்ற இயற்கை சீற்றங்கள் நம்மை சீரழிக்கின்றன. இனியாவது நாம் திருந்துவோம். இந்த உலகிற்கு நல்லவை சொல்ல நான் யார்? என்னை முதலில் நான் திருத்திக் கொள்கிறேன். என் வீட்டின் முன் முதலில் செடி மரம் என ஒன்றை நட்டு நெகிழி பயன்பாட்டை குறைத்து மிதிவண்டியில் பயணம் மேற்கொண்டு துணிப்பையில் பொருட்கள் வாங்கி குளிரூட்டி பயன்பாட்டையும் குறைத்தேன். இவ்வாறு சுற்றுச்சூழலுக்கு நான் என் பங்கை தருகிறேன். உங்கள் பங்கு உங்கள் கையில். சுற்றுச்சூழல் காப்போம், சுகமுடன் வாழ்வோம். நன்றி.